எல்லாருக்கும் வணக்கண்ணா. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்துக்கிற மீன் பார்த்திங்கன்னா லெதர் ஜாக்கெட்டு. இந்த மீனுக்கு வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் லெதர் ஜாக்கெட்டு, சென்னை பக்கம் வந்து செருப்பு மீனுன்றாங்க. நம்ம ஊரில் கூட ஒயிட் பாறை, லெதர் ஜாக்கெட்டு, அப்புறம் வே இது வேறு ஏதோ ஒரு பேர் கூட சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மீன் நல்லா டேஸ்ட்டுன்னு அது நல்லா தான் இருக்கும். இந்த மீனில் பார்த்திங்கன்னா மேலே ஸ்கின் அவுட் பண்ணணும். ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டு ஃபிஷ் ஃபிங்கர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குண்ணா. Skin out, fish finger, fish chilli சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு தான் இது. வறுக்க நல்லாயிருக்கும் இந்த மீன். முள் இல்லாத மீனுங்க. கறி நல்லா ஒயிட்டாக இருக்கும். மேலே ஸ்கின் அவுட் பண்ணாங்க இது. கறி நல்லா ஒயிட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட் இது. டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். சின்னவங்க வந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் பார்க்க தான் ஒரு மாதிரியாக இருக்குது இந்த மீன். மேலே ஸ்கின் அவுட் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்ணு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள் கண்ணுங்கள்லாம். இந்த மாதிரி மீன் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிடுங்க மக்களே. காசு போனால் கூட போய் போகுது. ஒரு நூறுரூபான்றது நூற்றி இருபது ரூபா கூட ஆகட்டும். நல்ல மீனாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுங்கள்லாம். தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Fish finger, fish tikka, fish chilli எல்லாமே போடலாம் இந்த மீன். நல்லா சூப்பர் மீனுங்க இது. பாருங்கள் கண் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு எலும்பு மாதிரி ஒன்று இருக்கும் இந்த இடத்துல, வெட்டுற இடத்துல. அந்த இடத்துல ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். அங்கே தான் பீஸ் உட்காராது. மற்ற இடத்துல நல்லா பீஸ் நல்லா நார்மலாகவே வரும். வந்து பாருங்கள் லெதர் ஜாக்கெட்டு வந்து பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சைடு ரெக்கெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள் மீனுங்க. இது எல்லா நேரத்துலையும் கிடைக்கிற மீன் தாங்க இது லெதர் ஜாக்கெட்டு. நம்ம ஊரில் லெதர் ஜாக்கெட்டு ஒயிட் பாறை. இது மேலே ஸ்கின் பாருங்கள் எப்படி எடுத்து இப்படி தான் எடுக்கணுங்களே ஸ்கின்னுங்களே. இந்த மாதிரி பீல் பண்ணுறேன் பாருங்கள். ம் பாருங்கள். ம் நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம்.